பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பது. இனியன் வேணியின் கெஞ்சலில் ஐசியூவிற்குள் நுழையாமல் வெளியில் நின்றான். வேணி, நிலவன் கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன், அவன் தெரிஞ்சு பேசினால் மனசு தாங்கும். எதுவுமே தெரியாமல் திடீர்னு அண்ணிய ஆபரேஷன் தியேட்டர் கூட்டிட்டு போயிட்டா அப்புறம் எப்படி நம்ம சமாளிக்கிறது என சற்று கோபம் வர கேட்டான். இப்ப என்ன அண்ணியா, அவர்கிட்ட போய் சொல்லி அவரையும் சாகடிக்கணுமா? போங்க போய் சொல்லுங்க என அவளும் வார்த்தைகளை கொட்டினாள். இருவரும் வாதிட அங்கு வேந்தன் வந்து சேர்ந்தான். ஏண்டா நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இருக்கிற வேதனை பத்தாதுன்னு என வருந்தி கேட்டான். பின்ன என்ன வேந்தனா, நிலவண்ணா ஜோதிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம அவளோட பேசிட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் உண்மையை சொல்றேன்னு குதிக்கிறாரு என கண்ணீர் வடியை கூறினாள். எவ்வளவு நேரம் சொல்லாம இருக்க முடியும் வேந்தா, கொஞ்சம் பொருடா, வேணி சொல்ற மாதிரி அவன் பேசட்டும் என வேந்தன் அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்தான். கடவுளே, எங்க சந்தோஷத்தை கெடுத்து இப்படி உறவுகளை இழக்கதான் கொடைக்கானல் அனுப்புனீங்களா? நான் தான் கொடைக்கானல் பிளான் போட்டேன், எல்லாரும் சந்தோஷமா இருக்க யோசிச்சது தப்பா என வேந்தன் தன் தலையில் அடித்து கொண்டு அழுதான். இவ்வளவு வேகத்தில் எவ்வாறு வந்து சேர்ந்தார்கள் என கேட்டாள். சத்தியமாக தெரியாது எவருக்கும், அது கடவுளின் சித்தமே. இனியன், வேந்தா என்னாச்சுடா என கேட்டு அலறிக்கொண்டே வந்தார் நாகா. அப்பத்தாவும் நடையில் வேகத்தை கூட்டி, ஏ ராசா, எங்கடா என் பேரன் பேத்தி என கேவியபடி வந்தார். இருவரையும் கையில் பிடித்தவாறு வந்த துரையும் அரசுவும் பேச முடியாத நிலையில் இருந்தார்கள். பெரியம்மா என ஓடிய இனியன் தான் அதுவரை கட்டுப்படுத்தியிருந்த கண்ணீரை வெளியிட்டான். ஆசையா போனீங்களே என நாகாவும் அழுதார். எங்க போனாங்க என அப்பத்தா கேட்க, அதுவரை அவருக்கு தெரியாத விஷயம் அவர்கள் கொடைக்கானல் சென்றிருந்தது. அம்மா அதுவா முக்கியம் என அதட்டிய துரை, இனியன் நிலவா எங்க, ஜோதி ஆபரேஷன் என நிறுத்தினார். வேந்தன் எழுந்து, நிலவனுக்கு இன்னும் தெரியாத அங்கிள், ஜோதி ஆபரேஷனுக்கு கூட்டிட்டு போகல, அவளோட நிலை தெரியாம பேசிட்டு இருக்கான் என்றான். என்னதுக்கு ஆபரேஷன் பண்ணணும்? அட பாவிகளா, என்ன பண்ண போறீங்க? என் பேத்திக்கு ஒண்ணும் இல்ல, நகருங்க, நான் போய் பாக்குறேன் என்ன அப்பத்தா பெருங்குரல் எடுத்து கத்தினார். மற்றவர்கள் சமாதானம் செய்தது எல்லாம் அவர் காதில் விழவில்லை. பக்கத்தறையில் இருந்த நர்ஸ் வந்து, ஏன் சார் இப்படி கத்திட்டு இருக்கீங்க? நீங்க நின்னுட்டு இருப்பது ஐசியூ, பேஷண்ட் டிஸ்டர்ப் பண்ணாம போங்க என அதட்டினாள். ஏமா பொண்ணு, என் பேத்தி பேர் என்ன பார்க்கணும், எங்க இருக்காங்கன்னு சொல்லு என அவளிடம் எகிரினார் அப்பத்தா. ரஞ்சித் வேகமாக ஓடி வந்தான். மாமா எங்க அக்கா என கேட்டவாறு அவனை அமைதிப்படுத்தி சமாதானம் செய்தான் இனியன். இனியனிடம் நர்ஸ், சார் உங்க போஸ்டிங்க்கு மரியாதை கொடுத்து இத்தனை பேர் இந்த இடத்தில் நிக்க அலோ பண்றேன், ஆனா தயவு செஞ்சு சத்தம் போடாதீங்க என்றாள். இவங்க பேஷண்ட்டை பார்க்கணும், கொஞ்சம் அலோவ் பண்ணுங்கம்மா என்றான் இனியன். சார் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும், ஆப்ரேஷனுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம், இப்போ போய் இத்தனை விசிட்டர்ஸ் not possible. எதுவாக இருந்தாலும் ஆப்ரேஷன் முடியட்டும். என்னது ஆப்ரேஷனா? அந்த கொல்லிக்கட்டை எடுத்து வாயில போட்டுடுவேன், யாருக்கு ஆப்ரேஷன் பண்ண போறீங்க என அப்பத்தா ஆவேசமாக கத்தினார். பிறகு யாரையும் பொருட்படுத்தாமல் ஐசியூ முன் செல்ல, ஏ புள்ள வெண்ணி, இந்த அறையா என கேட்டார். ஆமா என அவள் தலையை அசைத்தாள். அப்பத்தா உள்ளே புகுந்திட அனைவரும் பின்னால் ஓடினர். சார், அவங்கள கண்ட்ரோல் பண்ணுங்க என நர்ஸ் பின்னால் ஓடினாள். அரை மயக்க நிலையில் அவளிடம் பேசியபடி தலையை கவிழ்ந்த நிலவன் ஏதோ ஒரு மாயலோகத்திற்கு செல்வது போல் ஃபீல் செய்தான். ஆனால் ரிடில் ரிடில் என அழைப்பதை மட்டும் நிறுத்தவே இல்லை. நீண்ட அழைப்பின் முடிவில் அவனால் முடியாத போது தலையை முழுவதுமாக அவளின் மார்பில் மேல் கவிழ்த்தான். ஜோதியின் இதயம் லப்டப் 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 என அடித்து கொண்டிருந்தது. நிலவா என மெல்லிய அழைப்பு கேட்டது. ஆனால் அதை அவனால் உணர முடியவில்லை. மீண்டும் நிலவா என சற்று வேகமாக அழைத்தாள் ஜோதி. நிலவன் எழவே இல்லை. அதுவரை ரிடில் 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 என்ற குரலை கேட்டுக்கொண்டே இருந்தவளிற்கு சற்றென்று அக்குரல் நிற்கவும் மூளையானது விழித்தது. உணர்வுகளை கடத்தி உடலெங்கும் அனுப்பியவாறு அவளை எழுந்திட செய்தது. தன் சுய நினைவை அடைந்த ஜோதி தன் மார்பில் கிடந்த நிலவனை எழுப்ப முயற்சித்தாள். நிலவா எழுந்திருங்க பிளீஸ், டேய் எழுந்திருடா என மெல்ல எழ முயற்சித்தாள். முடியாத நிலையில் அவள் அருகில் கிடந்த அவனின் கையை எடுத்து முத்தத்தை வைத்தாள். அதுவரை அவன் பேசியதை எல்லாம் கேட்டுக்கொண்டே இருந்தவள் திரும்பி அவனுக்கு பதில் சொல்ல முடியாமல் தவித்தாள். அவனின் குரல் நின்றதும் அதை பொறுக்க முடியாமல் தான் உடலும் உயிரும் அவனை நோக்கி திரும்பியது. டேய், கவுண்டிங் செட்டில் பண்ற என ஜோதி மெல்ல கூறியபடி அவனின் கையில் முத்தத்தை வைக்கவும் அந்த ஸ்பரிசத்தில் நிலவன் உணர்விற்கு மீளவும் நிமிர்ந்தான். அவளின் விழிகளை பார்த்தவன் அப்படியே நகர்ந்து நெற்றியில் ஆழ்ந்த இதழ் பதிந்த போதுதான் அப்பத்தா அவசரமாக உள்ளே நுழைந்தது. அவர்களை கண்டு அதிர்ச்சியும் ஆனந்தமுமான அப்பத்தா அப்படியே நின்றார். அவரை தொடர்ந்து வந்த அனைவரும் அவர்களை கண்டு முழித்தனர். சற்றென்று கதவு திறந்ததில் நிலவன் ஜோதி இருவருமே வாயிலை நோக்கி பார்த்தனர். பின்னால் வந்த நர்ஸ் உள்ளே நுழையவும் இனியன், நர்ஸ் அண்ணி கண்ணு முழிச்சிட்டாங்க என்றான் சந்தோஷத்தில். என்ன உளறீங்க, உங்க அண்ணி இவங்க தானே என எதிர்பக்கத்தின் பெட்டை காட்டினாள் நர்ஸ். அனைவரும் அந்த பேஷண்டை காணவும், இல்ல நர்ஸ் இவங்க தான் என்றான் இனியன். என்ன சொல்றீங்க, இவங்க பேரு மாணிக்க ஜோதி, அப்ப இவங்க என அவசரமாக அந்த பேஷண்ட் பேரை சொல்லி படித்த nurse, sorry sir, Magadhi Jothi Manikka Jothi மாத்தி பிரிண்ட் ஆக்கிட்டு இவங்க தான் பிரெயின்டட் என்றாள். என்னத்தை மாத்தி போட்டீங்கடி, அப்ப உயிரோட இருக்க என் பேத்திய தூக்கிட்டு போய் கிழிச்சு இதயத்தை எடுத்திருப்பீங்களா என அப்பத்தா கத்தினார். பாட்டி, ஆள் மாற்றம் இல்ல, பேர் தான் மாறிட்டு இவங்களுக்கு தான் ஆப்ரேஷன் ஏற்பாடு பண்றோம் சார். மிஸ்டேக் என்னோடது, டாக்டர் கேட்டபோது பேர் மாத்தி சொல்லிட்டேன், பிரச்சனை பண்ணாம மன்னிச்சிடுங்க சார். யாரையுமே இந்த அறையில் விடமாட்டோம், நீங்க ரொம்ப ப்ரெஸ் பண்ணதால விட்டோம். இந்த பேஷண்ட் உறவுகளுக்கு சொல்லணும். நான் போய் நேம் மாற்றி ப்ராசஸ் செய்கிறேன். சாரி சார் ப்ளீஸ் என கெஞ்சினாள். சரி போங்கம்மா, இனிமே கவனமா இருங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. எத்தனை பேரோட உணர்வுகள் பாதிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? என்னோட மிஸ்டேக் தான் சார். நேம் ஒரே மாதிரி இருந்ததும் மாற்றி சொல்லிட்டேன். மற்றபடி ஆப்ரேஷன் ப்ரொசீஜர் மகதி ஜோதிக்கு தான் நடக்குது. இந்த ஸ்லிப் மாறினதும் நான் மாணிக்க ஜோதின்னு சொன்னேன். உங்களை கூப்பிட்டு பேசிட்டாங்க என்றாள். கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் இல்லாமல் பேசுறீங்க, அது எப்படி பேரு மாறும்? அப்புறம் என்ன ஐடி ப்ரூஃப் எல்லாம் வாங்குனீங்க என வேந்தன் சீறினான். சார், இவங்க ஐடி ப்ரூஃப் எல்லாம் இன்னும் வந்து சேரலை. ரெண்டு பக்கம் கொடுத்த டீட்டெயில்ஸ் தான் ரிட்டர்ன் எழுதிட்டோம். அதில் இந்த நேம் என்னை இழுத்தாள். இனியனும் ப்ரூஃப் ஐடி இன்னும் கொடுக்கவில்லை என்றான். துரை, போங்க, போய் அவங்க உறவினர்கிட்ட விஷயத்தை சொல்லுங்க என்றார். நர்ஸ் வெளியில் சென்று விட்டாள். நிலவன் புரியாமல் பார்க்க ஜோதி நிலவனின் கையை பிடித்திருந்தாள். அப்புறம் சொல்றோம், நீ போய் படுறா பெட்டில் என இனியன் நிலவனை எழுப்பினான். ஜோதி அவன் கையை பிடித்து படியிருக்க, இருக்கட்டும் நான் இப்படியே இருக்கேன் என்றான். டேய், உனக்கும் சிவியர் இன்ஜுரி இருக்கு, ப்ளீஸ் டா என்றான். ஜோதி அவன் கையை விட நிலவன் சிரித்து அவளுக்கு ஆறுதல் கூறிவிட்டு மெல்ல நடந்தான். நேரம் கடந்தது. மருத்துவமனை நிர்வாகம் துரையிடம் மன்னிப்பு கேட்டு அந்த நர்ஸை டிஸ்மிஸ் செய்தது. நிலவனும் ஜோதியும் நார்மல் வார்டிற்கு மாற்றப்பட்டனர். அந்த பேஷண்டின் உறவுகளிடம் மறுபடியும் தர்ஷி ஆபரேஷனுக்காக பேசப்பட்டு இதய மாற்று அறுவை சிகிச்சையும் தொடங்கியது. ஆபரேஷன் சக்சஸ் ஆக தர்ஷி பாதுகாப்பில் வைக்கப்பட்டாள். அழும் சத்தம் கேட்டு அங்கிருந்த அனைவருக்குமே நெஞ்சம் பதறியது. அந்த பெண்ணின் உடல் உறவுகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு திட்டத்தின்படி உறுப்புகள் தானம் செய்த மூளை சாவு அடைந்தவருக்கு அரசு மரியாதை அளிக்க உடல் எடுத்து செல்லப்பட்டது. அவள் உறவுகளின் கதறல் துரை குடும்பத்தை ஒரு விதமாக பாதித்தது. இந்நேரம் ஜோதியாக இருந்திருந்தால் நாம் அந்த நிலைதானே என்ற யோசனையில் அனைவருமே அந்த பெண்ணிற்காக ஆத்மா சாந்தியடைய வேண்டிக் கொண்டனர். இதுதான் மனித இயல்பு. தன் உறவு நட்பு என்றால் கண்ணீர் வடிய அந்த இழப்பினை ஏற்க முடியாமல் தவிக்கும். அதுவே யாரோ ஒருவர் என்றால் மனதார ஆழ்ந்த இரங்கல் கூறிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க சென்றுவிடும். இதையே தான் நிலவன் ஜோதியோடு பயணித்தவர்களின் மனநிலைமையும். அனைத்து வாசகர்களும் ஜோதியை ஏற்க முடியவில்லை, ஆனால் யாரோ ஒரு பெண் என்ற போது ஜோதி இல்லை என்ற ஒருவித ஆறுதல் அடைகிறது அத்தனை மனங்களும். ஒரு வாரம் கடந்தது. சென்னை வீட்டில் அனைவரும் அமர்ந்திருந்தனர். ரஞ்சித், அக்கா என்னால யோசிக்கவே முடியல, இப்படியெல்லாம் கஷ்டம் வரும்னு நினைக்கவே இல்லை என்றான். ஆமாண்டா ரஞ்சித், எனக்கும் எல்லாம் அதை நினைக்கவே முடியல என வேணி தலையை குலுக்கினாள். ஆளாளுக்கு அந்த விஷயத்தையும் மருத்துவமனை சம்பவத்தையும் பேசினர். நிலவன் ஜோதியை பார்த்தபடி அமர்ந்திருந்தான். ஆனா எனக்கு அந்த பொண்ணு நினைவா இருக்கு, பாவம்ல என்றாள் ஜோதி. ஜோதிமா, விதி பேரை சொல்லிதான் நம்ம அதை மறக்கணும், உன் உடம்ப கவனி, அதே நினைக்காம என்றார் நாகா. ஆமாண்டா ஜோதி, நடந்ததை பத்தி யோசிக்காத என்றார் துரை. அப்பத்தா உடனே, கண்ணு திருஷ்டி பட்டுட்டு என் பேரனுக்கும் பேத்திக்கும் எல்லாம் சரியாகும். எப்ப அரசு, நம்ம நாளைக்கு கிளம்பலாமா என கேட்டார். சரிம்மா என்றார் அவர். வேணி, சரி நான் கிளம்புறேன். ஜோதி அண்ணா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தாச்சுன்னு மாத்திரைகளை விட்டுடாதீங்க என்றாள். சரி வேணி என்றான் நிலவன். இனியன் நேரமாச்சு, போய் வேணியை விட்டுட்டு வா என்றார் துரை. ஏன் வரும்போது எப்படி வந்தா? இந்த நேரத்தில் அவனை அழைச்சிட்டு போகலாமா? ரஞ்சித் நீயும் கூட போ என்றார் அப்பத்தா. நாகா, ஆமா அவன் தானே கட்டிக்க போறான், கூட்டிட்டு போனா என்ன என பட்டென்று கேட்டு விட்டார். அனைவருமே பார்க்க துரை முறைத்த போதுதான் நாகாவிற்கு புரிந்தது. யாரு யாரை கட்டிக்க போறா என அப்பத்தா விடவில்லை. இனியனை வேணியோடு போகுமாறு கண்ணை காட்டிய துரை தாயிடம் விளக்கி ஒருவாறு சம்மதம் வாங்கிவிட்டார். வெளிச்சத்திலேயே ஜோதியின் நண்பர்கள் யாஷ், ஏஞ்சல், பிரேம், அழகன் வந்து அவளை விசாரித்து விட்டு சென்றார்கள். நிலவன் ஜோதி கல்யாணம் காலேஜ் கேம்பஸ் வரை அறியப்பட்டது. இரவு ஜோதி அமைதியாக நிலவன் மார்பில் படுத்திருந்தாள். எப்படோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து வருவோம்னு இருந்துச்சு ரிடில். ம், தூக்கம் வருதா? இல்லை. அப்புறம் ஏன் சைலண்டா இருக்க? ஒருவேளை என்னால தான் அந்த பொண்ணு இறந்துச்சோன்னு ஃபீல் ஆகுது. ஏன் நான் உங்களுக்கு கிஸ் பண்ண போய் தானே கார் ஸ்லிப் ஆச்சு? இல்லை, அவங்க கார் கண்ட்ரோல் இல்லாமல் ஸ்பீடாக வந்திருக்கு. அதோட அந்த பொண்ணு husband drink and drive riddle. என்ன சொல்றீங்க? ஆமாம், அதான் அவங்க பிரச்சனை பண்ணாமல் உடனே அக்செப்ட் பண்ணி தர்ஷிக்கு இதயமும் கொடுத்தது. இல்லைனா அவ்வளவு சீக்கிரம் கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க. ஆனாலும் அந்த பொண்ணு பாவம்ல. ம், கண்டிப்பா என அவளை தன்னோடு இருக்கினான். ப்ளீஸ் டி, அதை பற்றி மறந்துட்டு நார்மலாக. உன்னை எப்படி பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்கு என கெஞ்சலாக கூறினான். ஜோதியுமே இந்த ஒரு வாரத்தில் அதையே எண்ணி நிலவன் கிட்ட கூட சரியாக போகவில்லை என்று அது உணர்வில் ஏற, சாரி நிலவா என அவனை கட்டி அணைத்து கன்னத்தில் முத்தம் வைத்தாள். ஓகே ஆகிட்டியா? ம், உங்க கூட இருந்தா எப்படி ஆகாம இருக்க முடியும்? லவ் யூடா. லவ் you D. இது நமக்கு புது லைஃப், மிஸ் பண்ணாம வாழலாம் என அவளை தன் மார்பில் சாய்த்து கொண்டான். மனைவியின் மனம் கணவனின் அரவணைப்பில் அடைக்கலம் புகுந்தது. இந்த இதயங்கள் மாற்றக்கூடியதல்ல, ஏற்கனவே மாறியிருப்பது பிறை அழகின் நிலவன். அத்தியாயம் அறுபது. சில வருடங்களுக்கு பிறகு கமிஷனருக்கு ரிட்டையர்ட் ஆனது ஞாபகம் இல்லையோ? அப்படியே நியூஸ் பேப்பர் படிச்சுட்டே நாட்டு நடப்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா போதுமா, வீட்டு நடப்பையும் தெரிஞ்சுக்கணும் என அடுப்படியிலிருந்து குரல் மட்டுமே வந்தது. அது காதில் விழுந்தாலும் விழாததை போல் பேப்பரை அசைக்கவில்லை துரை. ஏண்டாப்பா சரியா கேட்காத என் காதுல அவ கத்துறது விழுது, உனக்கு கேட்கலையா? அப்படி என்னத்தை தான் படிச்சுட்டு இருக்க? பரீட்சை எதுவும் எழுத போறியா என்ன என கேட்டார் அப்பதான். ம், விழுதுமா, இது என்ன புதுசா? டெய்லி கத்துறது தானே, நீங்க பார்க்க தட்ட வேலையை பாருங்க என்றார் துரை. என்னத்தையோ செய்யுங்க, என்னமோ நேற்று கல்யாணம் ஆன சோடி மாதிரி சண்டை போட்டுக்கிறதும் அப்புறம் கொஞ்சுறதும் என உரலில் பாக்கை வைத்து இடிக்க தொடங்கினார். அண்ணா நேரமாச்சு, இன்னும் இவங்களை காணோம், எப்ப வரேன்னு சொன்னாங்க என கேட்டவாறு வாயிலை எட்டி பார்த்து கை கடிகாரத்தை பார்த்தவாறும் நடந்தார் அரசு. பையன் மருமக எல்லாரும் வராங்கன்னு உங்களுக்கு இருக்கிற அக்கறை இந்த மனுஷனுக்கு கொஞ்சமாச்சு இருக்கா பாருங்க தம்பி என கையில் கரண்டியோடு வெளியில் வந்தார் நாகா. அடடா, இப்ப என்னத்துக்கு குதிக்கிற, சீக்கிரம் வரேன்னு சொன்னாங்க. ஆனா லேட் ஆகுதுன்னா எதுவும் வழியில டிராஃபிக் இருந்திருக்கும், வரட்டுமே. இப்ப நைன் நைனு கத்துறதை விட்டுட்டு போய் டீ எடுத்துட்டு வா. இதோட பத்தாவது டீ ரிட்டையர்ட் கமிஷனர் சார் என முறைத்தார் நாகா. ஐயோ அம்மா, கணக்கா முக்கியம், ஐயா டீ கேக்குறார், நீங்க கொடுத்தா என்ன குறைஞ்சா போவீங்க என ரோசா கேட்டாள். ம், இப்ப அவர் மருமக வந்து கணக்கு கேப்பா சொல்லு என முகத்தை திருப்பி கொண்டு போனார். அப்பத்தாவின் காது கேட்கும் திறன் சில நேரங்களில் பஞ்சராகிவிடும். வயது முதிர்வு காரணத்தால் அவர் முன்பு மாதிரி இல்லை. பெரிதாக எதுவும் பேசுவதும் இல்லை, வேலை செய்வதும் இல்லை. நாகா தன் வீட்டிற்கு முழு பொறுப்பிற்கு வந்தார். துரை ரிட்டையர்மெண்ட் ஆனதிலிருந்து சில வருடங்கள் பிறகு சொந்த ஊருக்கு வந்து நாகாவுடன் செட்டிலாகிவிட்டார். நிலவன் இனியன் குடும்பம் சென்னையில் குடிபெயர்ந்தனர். வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்கவும் அதுவரை உரையாடலில் இருந்தவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஓடினர். துரையும் அதில் அடங்குவார். பின்னே அவரோட செல்லம் வருகிறார் என்றால் சும்மாவா? காரில் இருந்து முதலில் இறங்கியது நிலவன்தான். பிறகு ஜோதி ஒரு பக்கத்தில் இருந்து இறங்கவும் வாங்க வாங்க என்ற நாகா பின்பக்கம் ஓடினார். கண்ணுங்களா என அழைத்து கொண்டே சென்றவர் பின்னால் இருந்த இருவரையும் தூக்கி கொண்டார். ஆறு வயதான ஒரு பையனையும் பெண்ணையும். அம்மா, என் பேரு நிலவன், இவ என் பொண்டாட்டி ஜோதி, மாணிக்க ஜோதி என்றான் வேண்டுமென்றே நிலவன். ஜோதி சிரித்தாள். அடே வாங்க, நீங்க என்ன புதுசாவா வீட்டுக்கு வரீங்க? என் பேர பிள்ளைகளை கொஞ்சியபடி சென்றார் நாகா. பின்னால் வந்த காரில் இருந்து இறங்கிய இனியனையும் வேணியையும் கண்டு கொள்ளாத அரசுவும் துரையும் ஆளுக்கு ஒரு பிள்ளைகளை தூக்கினர். ஆனாலும் அப்பா மாமா நாங்களும் வந்திருக்கோம் என முறைத்தாள் வேணி. நீங்க வரதை விட எங்க சந்தோஷம் இவங்க தான் என்றார் துரை. வாடாமா, உன்னை பார்க்காம அப்பா போவேனா என அரசு வேணியை வரவேற்றார். நான் உங்க பையன் அரசு என இனிய நக்கலடிதான். இருந்துட்டு போ, என் தங்கம் வந்துட்டுல என பேத்தியை கொஞ்சியபடி தூக்கிட்டு போனார். அப்ப துரை தூக்கியது யாரை? அவரின் பேத்தியை தான், பேத்தியான மகளை. நிலவன் ஜோதி தம்பதிக்கு மூன்று பிள்ளைகள். ஒரே பிரசவத்தில் மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்தாள் ஜோதி. இரண்டு பெண் மற்றும் ஒரு ஆண். மூத்தவள் நிலா, இரண்டாவது மகன் துருவன், மூன்றாவது மகள் மகதி. மகதி ஜோதியின் நினைவாக ஜோதியின் ஆசைப்படி வைத்த பெயர் இது. இனியன் வேணி தம்பதிக்கு ஒரு பெண் வேதிகா. வேதிகா ஒரு வயது மூத்தவள் நிலவன் பிள்ளைகளுக்கு. வேந்தன் தர்ஷி வந்த கார் இப்பொழுதுதான் நுழைந்தது. இந்த முறை மகனை கூட்டி வந்தார்கள். அவனோ நன்கு வளர்ந்து பதின் பருவத்தில் இருந்தான். அனைவருமே நிலவன் இனியன் பிள்ளைகளுக்கு மொட்டையடிப்பதற்கு வந்திருக்கிறார்கள். பிள்ளைகள் தூக்க கலக்கத்தில் இருந்த முழித்தார்கள்.
அப்பதான் என துருவன் தாவினான் நாகா மேல். நிலா துரையை விட்டு இறங்கவே இல்லை. அவர்களின் மகள் நிலாவை உரித்து வைத்திருந்தாள். அதில் மகதி ஜோதியின் கவனத்தில் எப்பொழுதும் வருவாள். பிறந்தபோது ரொம்ப எடை குறைவாக இருந்தமையால் ஜோதி கைக்குள்ளேயே பாதுகாத்ததால் அந்த எக்ஸ்ட்ரா கேர். நிலவனிற்கோ எல்லோரும் ஒன்றுதான். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தால் பிள்ளைகள் தான் உலகமே. அவர்களின் கேள்விகளில் மொழி பிதுங்கி நிற்பான். ஜோதியும் படித்து முடித்துவிட்டு கார்டியாலஜிஸ்டாக வேலையில் இருக்கிறாள். ரோசா பெரும்பாலும் ஜோதியின் உதவிக்காக சென்னையில் தான் தங்குவது. ஜோதி லீவில் இருப்பதால் விசேஷத்திற்கு நாகாவிற்கு உதவி புரிய வந்துவிட்டாள். நாகாவும் அப்படிதான். பாதி நாட்கள் அங்கு, மீதி நாட்கள் இங்கு என பொழுதை போக்கிட்டிருக்கிறார். அப்பத்தான் அம்மா சமையல் not good, எனக்கு உங்க ஃபிஷ் ஃப்ரை வேணும் என்றான் துருவன். அடே நோ நான்வெஜ் என்றாள் ஜோதி. நாளைக்கு மறுநாள் உனக்கு பண்ணித்தரேன் செல்லம் என்றார் நாகா. எனக்கு என்ற மகதியை உனக்கும் தான் கண்ணு என்றார். அப்ப நிலாக்கு என்றார் துரை. அவளுக்கு தான் ஃபிஷ் பிடிக்காதே என சற்றென்று நாகா கூறினார். அவரோட மகளின் அத்தனை குணங்களும் வந்திருந்தது நிலாவிற்கு. நிலாக்கு நண்டு ஃப்ரை, வேதிகாவுக்கு இறால் ஃப்ரை, அப்புறம் சித்துக்கு முட்டை எல்லாமே செஞ்சு தரேன் என கொஞ்சினார் நாகா. வீடே நிறைஞ்சிருக்கு. ஆமா, ஏன் நேரம் ஆனுச்சு? காலையில் கிளம்பி ராத்திரிக்கா வந்து சேருவீங்க என அப்பத்தா இழுத்தார். அம்மா நீங்க போய் சாப்பிடுங்க, ரோசா எடுத்து வை என்றார் துரை. மாடி அறையில் நிலவனும் கீழ் இனியன் அறையில் அவனும் பக்கத்தில் அப்பத்தா அறையில் வேந்தனும் தங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்பத்தாவிற்கு ஹாலிலேயே ஓரமாக பெட் போடப்பட்டிருந்தது. அவர் வெளியில் சென்று வர வசதியாகவும் அனைவரின் பார்வையிலும் படுவதற்காக அவரின் படுக்கை மாற்றப்பட்டது. பிள்ளைகள் ஓடி விளையாடத் தொடங்கினர். அவர்களை மேனேஜ் பண்ணவே இரண்டு பேர் தேவைப்பட்டது. அந்த இருவர் அரசு துரை சகோதரர்களாக மாறினர். வேந்தன், டேய் நாளைக்கு பார்ட்டி உண்டா என கேட்டான் நிலவனிடம். அடே போதுண்டா, நீ அடங்கு என முறைத்தான் நிலவன். அதான என் பொண்டாட்டி நல்ல லத்தி அடி கொடுப்பாடா என்றான் இனியன். ஏண்டா எவ்வளோ நாள் அது ஒரு கனாக்கால மாதிரி ஆச்சுடா என சோகமாக கூறினான். ம் வேண்டாண்டா, எனக்கு என்னமோ மனசே வரல என்றான் நிலவன். ம் ஆமா என்றான் இனியன். அப்ப ஒயின் மட்டும் இந்த ஜாலி டேஸ் எப்படிடா கொண்டாடுறது? குடும்பத்தோட கொண்டாடுவோம் வாடா என கிச்சனில் நுழைந்து கதையில் இறங்கினார்கள் நிலவன், இனியன், வேந்தன். ஜோதி, வேணி, தர்ஷி என கலந்து கொள்ள களை கட்டியது. நிலவன் போன் அடித்தது. வெளியில் போய் பேசிவிட்டு வந்தான். யாரு நிலவா? நம்ம பப்புக்கு ஃபீவராம், அதான் யாச போய் பார்க்க சொல்லியிருக்கேன். பிரேம் வெளியில இருப்பான் போல. ஓ ரொம்ப இருக்காமா என பதறி கேட்டாள். ஏ நார்மல் தான், ரிலாக்ஸ். ஜோதியின் ஆசைப்படி குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்கப்படுகின்றனர். ஆனால் வீட்டில் இல்லை, தனியாகவே ஹோம் தொடங்கி அதில் முறையாக வளர்க்க பெர்மிஷன் வாங்கி கொண்டார்கள். அதில் துரையின் ஐடியாதான். என்ன தான் வீட்டில் வளர்ந்தால் பெற்ற பிள்ளை வளர்ப்பு பிள்ளை என்ற வித்தியாசம் தெரிந்தால் மனம் வலிக்கும். ஆகையால் தனியாகவே வளரட்டும், ஜோதி ஆசைப்படி எப்ப வேண்டுமானாலும் போகலாம் என கூறினார். அது நிலவனிற்கும் சரியெனப்பட ஜோதியும் ஏற்றுக்கொண்டாள். இரவு உணவு அனைவருமே அமர்ந்து பேசிக்கொண்டு உண்டனர். நிலா டான்ஸ் ஆட கூடவே மற்றவர்கள் சுற்றி நின்று குதித்தனர். அதை சித்தார்த் வீடியோ எடுத்தான். சரியாக அந்த நேரத்தில் ரஞ்சித் போன் செய்தான். சிங்கப்பூரில் மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பதால் லீவ் கிடைக்கவில்லை. குடும்பத்தோடு அங்கே இருக்கிறான். வீடியோ காலில் வந்தனர் ரஞ்சித், அவன் மனைவி நிஷா, மகள் ஸ்வேதா. சாரிக்கா, நாங்க தான் மிஸ் பண்றோம். பரவாயில்ல விடுடா, நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணிடுவோம் என்றால் மனதில் வருத்தம் இருந்தாலும் இருப்பது ஒருவன் தானே. அக்கா, என் சார்பா வேந்தன் அண்ணா இருக்கார், நீ கவலைப்படாத. நான் இருந்தாலும் அண்ணனை தான் மாமாவா உட்கார வைப்பேன். ஸோ don't worry என்றான். ஜோதிக்குமே அதுதான் சரி என தோன்றியது. சரிடா என சிரித்தாள். வேந்தன், டேய் நீ உட்கார்ந்தாலும் என் மருமக நிலா உன்னை எட்டி உதச்சிடுவா, ஏன்னா அவ பிச்சையம்மா பிளட் என மெல்ல கூறினான். சத்தமாவே சொல்லு, பிச்சையம்மா காதுல விழாது என்றார் நாகா. என்னது பிச்சையம்மா பத்தி பேசுறீங்க என அப்பத்தா கேட்கவும், ரோசா நான் தான் சொன்னேன்லம்மா, கிளவி நடிக்குது, முக்கியமானது மட்டும் காதுல விழுது என்றாள். அனைவரும் சிரித்தனர். தர்ஷி, ஜோதி நீ ஏன் ஃபீல் பண்ற, வேந்தன் அண்ணன் தானே என கேட்டாள். அண்ணி என்ன அப்படி கேக்குறீங்க, அவர்தான் மாமா முறை, முதல் உரிமையும் கூட போதுமா, அப்ப என் பிள்ளைக்கு பதினஞ்சு பவுன் போட்டு விடுங்க அண்ணா என்றாள் வேணி. ஏம்மா இன்ஸ்டால்மெண்ட்டா இல்ல ஃபுல் பேமெண்ட்டா என கேட்டான் வேந்தன். பொம்பளை பிள்ளைக்கு ஃபுல் பேமெண்ட் முடியாத விஷயம் என்றான் இனியன். அது என்ன கணக்கு பதினஞ்சு பவுன் என கேட்டான் நிலவன். உங்க பிள்ளைங்க மூணு பேரு பங்கு என் ஒரே பிள்ளைக்கண்ணா, நீ பொழைச்சு போமா என்றான் வேந்தன். சரி சரி, அப்ப உன் பொண்ணை என் பையனுக்கு கட்டி கொடுத்துடு, ஃபுல் பேமெண்ட் முடிஞ்சிடும் என்ற வேந்தனை முறைத்தான் சிது. டேய் ஏண்டா முறைக்கிற, அப்பா சும்மா சொன்னேன் சிது என பல்லை காட்டினான் வேந்தன். அப்பா சொன்னதும் சொன்னீங்க, மகதிய சொல்லியிருக்கலாம்ல என்றவனை கண்டு முழித்த அப்பனோ ஏண்டா என கேட்டான். அவதான்ப்பா பொறுமையா ஜோதியத்தை மாதிரியே நல்ல பொண்ணு, மற்றது ரெண்டும் சமாளிக்க முடியாது. அடே உன் ஜோதியத்தை பத்தி முழுசா தெரியல உனக்கு, சந்திரமுகியா மாறி இருந்தவளை கங்காவா மாத்தி வச்சிருக்கும் பெருமை உன் மாமனை சேரும் என கிண்டல் செய்தான் வேந்தன். இப்படியே டைம் போக அனைவரும் தூங்க சென்றனர். பிள்ளைகளை பெரியவர்கள் தூங்க அழைத்து செல்ல தம்பதிகளாய் தனிமையில் கழித்தனர். இனியன், அடியே கொஞ்சம் மனசு வேடி, அடுத்து ஒரு பிள்ளைக்கு என கெஞ்சினான். நோ, ஒன்னே ஒன்னு, கண்ணே கண்ணு, என் சொல்லம் வெண்ணி என அவளை பேச விடாமல் கொஞ்ச தொடங்கினான் இனியன். வேந்தன், இந்த ஊருக்கு வந்தாலே மனசு சூப்பரா இருக்கு தர்ஷி என்றான். ம், எனக்கு அப்ப நடந்ததுதான் நினைவு வருது, எல்லாமே மாறிட்டு நீ சந்தோஷமா இரு என அவளை அணைத்து கொண்டான். இந்த ரூம்க்கு வந்தாலே நம்ம ஃபர்ஸ்ட் நைட் டே தான் ரிமெம்பர் ஆகுது நிலவா என்றாள் ஜோதி. அவன் மார்பில் படுத்திருந்தவாறு, பின்ன ஐயாவோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படி. ம், பெர்ஃபார்மன்ஸே பண்ணல, இதையே சொல்லுடி, கடைசி வர சொல்லிட்டே இரு நீ. I will start my counting என அவளை நிமித்தி முத்தம் கொடுக்க தொடங்கினான். ஹலோ, கவுண்டிங் போதும், நீங்க நிறைய கொடுத்தாச்சு.
வட்டி குட்டி போட்டு புட்டியா ஏறுது. அப்போ ரிட்டர்ன் கொடு. ம் எங்க இன்னைக்கு தான் ஃப்ரீயாக இருக்கேன். பகலில் டியூட்டி, நைட்டு பசங்க, ரீவில் ஹோம், இப்படியே போகுது நிலவா. உங்களையே மிஸ் பண்ணுறேன் என அவன் முகத்தருகே சென்றாள். இன்னைக்கே எல்லாத்தையும் ரிட்டர்ன் பண்ணிடு, எனக்கு ஓகே போடா என சிரித்தவாறு அவன் தலையில் முட்டினாள். அதுக்கு தான் என்னைய மாதிரி கிடைக்கிற கேப்ல இப்படி கொடுத்துட்டே இருக்கணும் என அவளை படுக்க வைத்து மேல் படர்ந்தான். ஆமா ஆமா, ட்ரிப்ளெட்ஸ் போதும் நிலவா, நெக்ஸ்ட் ட்வின்ஸ் நோ. அப்ப நிறைய பிள்ளைங்க பெத்துக்க ஆசைப்பட்ட. ம் அதான் இருக்காங்களே நிறைய பப்பு மாதிரி என சிரித்தாள். ரிடில், உன்னைய ஃபர்ஸ்ட் பார்த்தப்ப எப்படி இருந்த, இப்ப அவளா நீ ஆச்சரியமா இருக்கு. எல்லாம் உங்களால தான், அப்பா தான் காரணம். ம் ஆமா, மாமா தான் என் வாழ்க்கையை மாற்றியவர். லைஃப் லாங் thanks சொல்லிட்டே இருக்கணும். எனக்கு உங்களுக்கும் தான். எனக்கு thanks வேற மாதிரி வேணும் என கண்களை சிமிட்டினான். போங்க நிலவா என வெக்கப்பட்டாள். ம் அழகிடி நீ, love you love you so much Riddle, love you Nilava, my counting start என அவனின் இதழில் இதழ் பதித்தாள். அவர்கள் வாழ்க்கை இனிமையாக பயணிக்க நாம் வழிவிட்டு ஆசிர்வதிப்போம். என்றும் நிறைகுறைகளை கடந்து அழகாக இணைந்து வாழ்வார்கள் என நாம் நம்பி விடை பெறுவோம். முற்றும் உங்கள் நட்புடன் சங்கீதராஜா. நன்றி. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பேசும் கதைகளின் குரலாய் நான் மனோஜ் சங்கரி.